Taste Daily. Taste the Daily.
நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்ராஜனன் அவர்கள் கொடுத்தார்களோ அதே போல என்னுடைய சம்பள தொகையை கண்டிப்பாக அந்த ஏழை எளிய மக்களுடைய கல்வி உதவிக்காகவும் மருத்துவ உதவிக்காகவும் கண்டிப்பாக செய்வேன் என்ற அந்த நேரத்திலே அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரை பெற்ற மனுக்களுடைய எண்ணிக்கை 260 மனுக்கள் நான் இந்த நன்றி கூட்டத்தின் மூலமாகவும் மற்ற நேரங்களிலே அலுவலகத்துக்கு வந்து எனக்கு கொடுத்த அந்த தகவலும் 260 பேர் இதுவரை எனக்கு புகார் மனுக்களாக கொடுத்திருக்கிறார்கள். நிறைவேற்றப்பட்ட அந்த மனுக்களினுடைய எண்ணிக்கை மட்டும் 125 மனுக்களுக்கு மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதன் மீது தீர்வைகளை கொடுக்கப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு கிரிராஜ் சிங் அவர்களை நேரிலே சந்தித்து கண்டிப்பாக நீங்கள் கொங்கு மண்டலத்துக்கு ஒரு சுற்றுப்பிரயாணம் வர வேண்டும், கண்டிப்பாக மத்திய அரசிடமிருந்து எங்களுக்கு நீங்கள் உதவி பெற வேண்டும் என்று அந்த கோரிக்கையை நான் அன்போடு வைத்திருக்கின்றேன். இந்த சேலம் விமான நிலையம் பொறுத்தவரை இன்றைக்கு செயல்படாத ஏதோ ஒரு வண்டி மட்டும் இங்கிருந்து சென்னை மட்டும் போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கிறது. அதை நம்ம மாற்றி பெங்களூருக்கு இதுக்கு போகிறத இன்றைக்கு 177 ஏக்கர் அதுக்கு நிலம் கையகப்படுத்துறதுக்கு உண்டான நடவடிக்கைகளை இன்றைக்கு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. மாநில அரசுக்கும் அதை நான் வலியுறுத்தி கண்டிப்பாக அந்த 177 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்திய பிறகு அது மிகப்பெரிய அந்த விமான விரிவாக்க இடமாக மாற்றப்படும். ரயில் நிலையத்தில் கிட்டத்தட்ட ஒரு 8 கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டங்கள் கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேல் ஆகுது. இன்னும் அதில் ஒரு 50% ஒர்க்கு தான் நடந்திருக்குங்கிறத ஒரு புகார் மனு எனக்கு கிடைச்சதன் பேரில் அந்த ரயில் நிலையத்தை ஆய்வு பண்ணும் பொழுது அந்த பல வேலைகள் கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடந்துகிட்டு இருந்தது. அதை அதிகாரிகள் எல்லாம் சந்தித்து நீங்கள் அதை விரைவுபடுத்த வேண்டும் என்ற அந்த மனுவை நான் அளித்த பொழுது அவர்கள் கண்டிப்பாக செய்து முடிக்கிறேன் என்று சொல்லியிருக்கார்கள். அடித்தட்டு மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் தான் என்னுடைய நிதியை நான் கண்டிப்பாக பயன்படுத்துவேன். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே இன்றைக்கு வெற்றி பெற்று 85 நாட்கள் கடந்து கொண்டிருக்கின்றது. 100 நாட்களிலே பல்வேறுபட்ட கோரிக்கைகளை மக்களிடமிருந்து பெற்று அதை தீர்த்து வைப்பேன் என்ற அந்த தேர்தல் உறுதிமொழியை தொடர்ந்து பின்பற்றி கொண்டு என்னோடு என்னுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே எனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர்களுடைய பயணத்திலே நானும் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதற்கு எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இன்றைக்கு வெற்றி பெற்று 85 நாட்களிலே நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் மரியாதைக்குரிய KN Rajeshkumar அவர்களும் மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய மதுரா செந்தில் அவர்களும், நம்முடைய அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்களும், அதே போல namakkal பாராளுமன்ற தொகுதி என்று சொன்னால் அதிலே சேலமும் இன்றைக்கு ஒரு தொகுதி உட்பட்டு வர காரணத்தினால் மரியாதைக்குரிய அண்ணன் TM Selvaganapathi அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர்களும், இங்கு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகள், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நிர்வாகிகள், இந்திய கூட்டணியிலே அமர்ந்திருக்கின்ற அனைத்து கூட்டணியில் இருக்கின்ற நிர்வாகிகள் அத்தனை பேரும் இன்றைக்கு முழுமையாக என்னோடு உதவியாக இருக்கின்றார்கள். இன்றைக்கு மக்களுடைய குறைகளை கேட்டறிய வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக அது ஏதோ என்னால் மட்டும் முடியாது. கண்டிப்பாக ஊடகவியல், தொலைக்காட்சி, பத்திரிகை நண்பர்கள் மூலமாகத்தான் பல விஷயங்களை என்னால் கேட்டறிய முடியும். இதை என்னுடைய அரசியல் ஆசான் மரியாதைக்குரிய அண்ணன் er eswaran அவருடைய இருந்து கற்றுக்கொண்ட ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கு ஒரு அரசு சிறப்பாக நடைபெறுவது என்று சொன்னாலும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறார் என்று சொன்னாலும் அதற்கு பத்திரிகையும் தொலைக்காட்சி நண்பர்களும் முக்கியம் என்பதை நான் உணர்ந்தவன். அப்படித்தான் இன்றைக்கு இந்த 85 நாட்கள் தொடர்ந்து 2 முறை நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலே பங்கெடுத்திருந்தாலும் அதன் பிறகு தொடர்ந்து இந்த பகுதி மக்களை எல்லாம் சந்தித்து 3 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மக்களை எல்லாம் சந்தித்து இன்றைக்கு நன்றி கூறிவிட்டு இன்னும் 3 தொகுதி மக்கள் இருக்கின்றார்கள். அதை தொடர்ந்து 20ஆம் தேதிக்கு மேல் அவர்களெல்லாம் சந்தித்து அந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்தை நடத்த இருக்கின்றேன். அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு நம்முடைய தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் கிட்டத்தட்ட இதுவரை பெற்ற மனுக்களுடைய எண்ணிக்கை 260 மனுக்கள் நான் இந்த நன்றி கூட்டத்தின் மூலமாகவும் மற்ற நேரங்களிலே அலுவலகத்துக்கு வந்து எனக்கு கொடுத்த அந்த தகவலும் 260 பேர் இதுவரை எனக்கு புகார் மனுக்களாக கொடுத்திருக்கிறார்கள். அதில் இதுவரை நிறைவேற்றப்பட்ட அந்த மனுக்களினுடைய எண்ணிக்கை மட்டும் 125 மனுக்களுக்கு மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதன் மீது தீர்வைகளை கொடுக்கப்பட்டிருக்கின்றேன். அதே போல இன்னும் நிறைய மனுக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் 3 பகுதிகளுக்கு நான் சென்று நன்றி அறிவிப்பு கூட்டம் வரும் பொழுது இன்னும் பல அது போன்ற புகார் மனுக்கள் வரும். கண்டிப்பாக அதையும் எந்த நேரத்திலும் மக்களுடைய குறைகளை கேட்டறிந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பேன் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, அதே போல இன்றைக்கு பிரதமருடைய மருத்துவ அந்த உதவி செய்கின்ற அந்த குழுவிலிருந்து கிட்டத்தட்ட 55 லட்சம் ரூபாய்க்கு இன்றைக்கு மனுக்களை பெறப்பட்டிருக்கின்றேன். அதில் இதுவரை அந்த பயனாளிகளுக்கு, அந்த நோயாளிகளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உதவித்தொகை 13,50,000 இதுவரை வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் 41,50,000 இன்னும் நிலுவையில் இருக்கிறது. அதையும் என்னுடைய உதவியாளர்கள், நிர்வாகிகள் எல்லாம் அதை தொடர்ந்து ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை விரைவு கூடிய சீக்கிரம் அதை மக்களிடம் பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதே நேரத்திலே இன்றைக்கு தமிழகத்தினுடைய, அதாவது கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான தொழில் ஜவுளி தொழில். அந்த ஜவுளி தொழில் இன்றைக்கு தொடர்ந்து சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நான் தேர்தலின் போதும் சரி அல்லது நன்றி அறிவிப்பு கூட்டத்தின் போதும் சரி, மக்கள் அந்த பகுதியில் இருக்கின்ற, அதாவது ஜவுளி தொழில் செய்கின்ற அந்த தொழிலதிபர்களும் அங்கே செய்து கொண்டிருக்கின்ற கூலி தொழிலாளர்களும் பல விஷயங்களை முன்னெடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். அதற்காக மரியாதைக்குரிய அமைச்சர் மாண்புமிகு கிரிராஜ் சிங் அவர்களை நேரிலே சந்தித்து, கண்டிப்பாக நீங்கள் கொங்கு மண்டலத்துக்கு ஒரு சுற்றுப்பிரயாணம் வர வேண்டும், அதில் இங்கு இருக்கின்ற ஜவுளி தொழில் சம்பந்தப்பட்ட இருக்கின்ற அனைத்து துறைகளையும் நீங்கள் பார்க்க வேண்டும், பார்த்து இங்கு இருக்கின்ற ஜவுளி தொழில் முன்னேறுவதற்காக கண்டிப்பாக மத்திய அரசிடமிருந்து எங்களுக்கு நீங்கள் உதவி பெற வேண்டும் என்று அந்த கோரிக்கையை நான் அன்போடு வைத்திருக்கின்றேன். கண்டிப்பாக அவரும் இந்த கொங்கு மண்டலத்திற்கு வந்து இங்கு இருக்கின்ற ஜவுளி தொழிலை ஆய்வு செய்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறேன் என்ற அந்த உறுதிமொழியை கொடுத்திருக்கின்றார். அதே போல இன்றைக்கு பல பகுதிகளுக்கு செல்லும் பொழுது உடல் ஊனமுற்ற பொறுப்பாளர்கள் எல்லாம், அதாவது மதிவேண்டு வேணும், கை அந்த 3 சக்கர வாகனம் எல்லாம் வேணும்னு கேட்டிருக்காங்க. உடனடியாக நம்முடைய மாவட்டம், நமக்கு என்ன ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸான ஒரு விஷயம் என்னன்னா, நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எந்த நேரத்திலே தொலைபேசியில் அழைத்தாலும் எந்த ஒரு பிரச்சனையை எடுத்து சொன்னாலும் அடுத்த நிமிடம் அதற்கான தீர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நம்முடைய ஆட்சியர் அவர்கள் அமர்ந்திருக்கின்றால் அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய, எனக்கு ஒரு ப்ளஸ் பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை எப்பொழுதுமே கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதனால் அது மாதிரி நிறைய பேர் கேட்கும் போதெல்லாம் திருப்ப திருப்ப நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் இன்றைக்கு புதுச்சத்திரம் பகுதிகளெல்லாம் போகும்போது பார்த்தோம்னா தண்ணி பிரச்சனை நிறைய இருந்தது. அதையெல்லாம் ரெண்டே நாள் அங்கே ஒரு ஆய்வு செஞ்சு அங்கே இருக்கின்ற மக்களை எல்லாம் விசாரிக்கும் போகும்போது அங்கே அந்த ஆற்று தண்ணி வரதில்லை, அந்த சம்பில் வர ஆப்ரேட்டர் தன்னுடைய உதவியாளர் தான் சரியில்லைன்னு சொன்னதுக்கப்புறம் அதையெல்லாம் மாற்றி இன்றைக்கு அந்த பகுதியில் இருக்கின்ற அந்த ஆற்று நீர் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைத்திருக்கின்றோம். அதே போல் இன்றைக்கு என்னுடைய சம்பள தொகையிலிருந்து இன்றைக்கு 2-3 மாணவிகளுக்கு அந்த கல்வி உதவித்தொகையை கொடுத்திருக்கின்றேன். இன்று தொடர்ந்து என்னிடம் அந்த கல்வி உதவித்தொகைக்கான விண்ணப்பங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதையும் தொடர்ந்து எப்படி முன்னாள் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்ராஜனன் அவர்கள் கொடுத்தார்களோ அதே போல என்னுடைய சம்பள தொகையை கண்டிப்பாக அந்த ஏழை எளிய மக்களுடைய கல்வி உதவிக்காகவும் மருத்துவ உதவிக்காகவும் கண்டிப்பாக செய்வேன் என்ற அந்த நேரத்திலே அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இன்றைக்கு இந்த ஒரு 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 மாதங்களுக்கு முன்பாக பார்த்தோம்னா கர்நாடகாவில் ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு. அந்த நிலச்சரிவில் நம்ம பகுதியை சார்ந்த 3 டேங்கர் லாரி அது வந்து கேஸ் லோடோடு போய் அங்கே நின்று டீ சாப்பிட்டுட்டு இருக்கிற நேரத்தில் அந்த மலைச்சரிவு ஏற்பட்டு அங்கே இருக்கின்ற அந்த 3 வண்டிகளும் அடித்து செல்லப்பட்டு இன்றைக்கு 3 டிரைவர்கள் வந்து அந்த இடமே இல்லாமல் போயிட்டாங்க. அதை வந்து அங்கே இருக்கிற நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹெக்டே அவர்களிடம் எடுத்து சொல்லி அங்கே இருக்கின்ற அந்த மீட்பு பணிகளுக்கு அவர் மிக உதவியாக இருந்தார். அதோடு அவர்களை மீட்டு கொண்டு வந்ததில் மட்டுமல்லாமல் அவர்களுக்கு உதவித்தொகை இந்த தமிழக அரசு கொடுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை மரியாதைக்குரிய நம்முடைய தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அவர்களிடம் எடுத்து டெல்லியிலே எடுத்து கூறினேன். அதே போல என்னுடைய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள் நம்முடைய தமிழக முதல்வரிடம் எடுத்து கூறினார்கள். அதே போல இன்றைக்கு அந்த 3 டிரைவர்களுக்கு ஓட்டுநர்களுக்கு இன்றைக்கு 3-3 லட்சம் அந்த உதவித்தொகையை இன்றைக்கு நாங்கள் பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். அதே நேரத்திலே அந்த உயிரிழந்தவருடைய மனைவிக்கு இன்றைக்கு சும்மா வீட்டில் வேலை இல்லாமல் இருக்கிறதுனால ஒரு பிரைவேட்டில் ஒரு இப்போதைக்கு டெம்பரவரியாக நம்முடைய கலெக்டர் வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க. அவருடைய அரசு பணிக்காக கண்டிப்பாக நானும் பரிந்துரை செய்திருக்கின்றேன். கண்டிப்பாக அதுவும் கூடி சீக்கிரம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நாங்கள் உதவியாக இருப்போம். அதே போல இன்றைக்கு குடிநீர் வடிகால் வாரியத்தினுடைய அதிகாரிகள் எல்லாம் சந்தித்து ஒட்டுமொத்தமாக இந்த பாராளுமன்ற தொகுதிகளிலே எங்கேயுமே குடிநீர் பிரச்சனை இருக்கக்கூடாது என்பதற்காக அனைத்து அதிகாரிகளிடம் பேசி அனைத்து பகுதிகளுக்கும் அந்த குடிநீர் வடிகால் வாரியத்தினுடைய அதிகாரிகள் இன்றைக்கு சேர்ந்து ஆய்வு செய்து அந்த தண்ணீர் பிரச்சனையை தீர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு உண்மையாலுமே நான் வரவேற்பை அளிக்கின்றேன். அதே போல இன்றைக்கு அதே அந்த ஓட்டுநர்கள் இறந்தாங்க, அவங்களுக்கு பணம் வாங்கி கொடுத்துட்டோம். இன்றைக்கு அந்த அதிபர்கள் தொழில அந்த வண்டி வாகனத்தினுடைய உரிமையாளர்கள் வந்து அந்த இதில் வண்டி அடிச்சுட்டு போனதில் அவங்களுக்கு வந்த பெருத்த சேதம் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு 25 லட்ச ரூபா மதிப்புள்ள இந்த வாகனம் சேதம் அடைந்திருக்கிறது. அதுக்கும் உரிய நிவாரணம் பெற்றுக் கொடுப்பதற்காக தமிழக முதல்வர்களுக்கு இன்றைக்கு ஒரு கடிதத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். அதையும் கூடி சீக்கிரம் அவர்களுக்கும் பெற்றுத் தருவதற்கு உண்டான நடவடிக்கைகளை கண்டிப்பாக எடுப்பேன் என்று கூறி, அதே போல இன்றைக்கு சங்ககிரி பகுதிகளிலே மரியாதைக்குரிய நம்முடைய தீரன் சின்னமலையுடைய சிலையை அதாவது அவர் வந்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, அவருக்கு வந்து அங்கே சும்மா ஸ்தூபி தான் இருக்குது. அங்கே வந்து நம்ம வந்து ஒரு சிலை வைக்க வேணுங்கிறத மத்திய அமைச்சரிடம் சந்தித்து அதையும் நாங்கள் கொடுத்திருக்கின்றேன். அதே போல இன்றைக்கு சேலம் விமான நிலையம் விரிவாக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு எந்த சூழ்நிலையிலும் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூருக்கும் சென்னைக்கும் நம்ம போக வேண்டிய சூழ்நிலை, பெங்களூர் போக வேண்டிய சூழ்நிலை, நமக்கு பக்கத்தில் இருக்கின்ற இன்று இந்த சென்னை விமானம், இந்த சேலம் விமான நிலையம் பொறுத்தவரை இன்றைக்கு செயல்படாத ஏதோ ஒரு வண்டி மட்டும் இங்கிருந்து சென்னை மட்டும் போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கிறது. அதை வந்து நம்ம மாற்றி பெங்களூருக்கு இதுக்கு போகிறத இன்றைக்கு 177 ஏக்கர் வந்து அதுக்கு நிலம் கையகப்படுத்துறதுக்கு உண்டான நடவடிக்கைகளை இன்றைக்கு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. மாநில அரசுக்கும் அதை நான் வலியுறுத்தி கண்டிப்பாக அந்த 177 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்திய பிறகு அது மிகப்பெரிய அந்த விமான விரிவாக்க இடமாக மாற்றப்படும். அதற்கு உண்டான அந்த துரித நடவடிக்கைகளை நான் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். அதே போல் இன்றைக்கு நம்முடைய சுங்கச்சாவடி நம்முடைய பகுதிகளிலே மிகப்பெரிய, அதாவது மற்ற பகுதிகளெல்லாம் பார்த்தோம்னா சுங்கச்சாவடிகளுக்கு அவ்வளோ. ஆனால் namakkal டோலை பொறுத்தவரையிலும் நம்ம namakkal ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கின்ற அந்த நம்பர் உள்ள வண்டிகளுக்கெல்லாம் நம்முடைய ஆஃப் சார்ஜ் வேணுங்கிற அந்த கோரிக்கையை நாங்கள் கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக அங்கே இருக்கின்ற சுங்கச்சாவடி அதிகாரிகள் அதை பரிசீலனை செய்கிறேன் என்று சொல்லியிருக்கார்கள். அதே நேரத்தில் அவர்கள் அழைச்சி இன்றைக்கு பார்த்தோம்னா பெருமாள் கோயில் மேடு, புதுச்சத்திரம், அதே போல் கருங்கல்பாளையம், இந்த 3 பகுதிகளிலும் தொடர்ந்து அந்த வாகன விபத்துகள் நடந்து கொண்டிருக்குது. பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் சேதமாகி கொண்டிருக்கின்றன. அதையெல்லாம் சரி பண்ண வேண்டும் என்பதற்காக அந்த 3 இடத்துலையும் வந்து மேம்பாலங்கள் அமைக்க வேண்டுங்கிற அந்த கோரிக்கையை இன்றைக்கு மத்திய அமைச்சரிடம் நமக்கு கொடுத்துருக்குறோம். அவர்களும் அதை பரிசீலனை செய்து கண்டிப்பாக அதை கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கார்கள். அன்னைக்கு சொன்னது உடனே அடுத்த நாளே நம்ம பேசி இந்த கருங்கல்பாளையம் வந்து நமக்கு வந்து சாங்ஷன் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் புதுச்சத்திரமும் நம்ம பெருமாள் கோயில் மேடும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதையும் கூடி சீக்கிரம் நம்ம கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவோம். அதே போல் இன்றைக்கி சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது 10 ஆண்டுகள் 12 ஆண்டுகள் நீர்நிலை தொட்டிகள்லாம் கட்டப்பட்டு அதெல்லாம் வந்து செயல்படாத சூழ்நிலையெல்லாம் இருந்தது. அதை இன்னைக்கு வந்து வந்த உடனே அந்த அதிகாரிகளெல்லாம் அழைத்து 12 ஆண்டுகள் ஒரு கட்டப்பட்ட ஒரு மேல்நிலை குடிநீர் தொட்டி ஒரு சொட்டு கூட தண்ணீர் ஏற்றாமல் இருந்ததெல்லாம் இன்னைக்கு மாற்றி அந்த பகுதியினுடைய மக்களுடைய பயன்பாட்டுக்காக அந்த குடிநீர் வசதிகளெல்லாம் நம்முடைய நிர்வாகிகளை வைத்து கண்டிப்பாக அதை செய்திருக்கின்றேன். அதற்கு அந்த பகுதியிலே மிகப்பெரிய வரவேற்பு எங்களுக்கு கொடுக்கப்படுறார்கள். அதே போல இன்றைக்கு ஒரு அரசு மருத்துவமனை நமக்கு மிகப்பெரிய அளவிலே நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து இன்றைக்கு கல்லூரியோடு இன்றைக்கு நமக்கு மருத்துவமனை அமைந்திருக்கின்றது. அதில் வந்து கண்டிப்பாக போய், ஏன்னா நம்ம இங்கே இருக்கும் போகும்போது பல முறை நம்முடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இன்ஸ்பெக்ஷன் பார்ப்பார். இன்றைக்கு நாங்களும் அதை போய் பார்க்குறோம். ஓரளவுக்கு தரமான வேலை தான் மருத்துவத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த சூழ்நிலையிலையும் இன்றைக்கு சாலையில் அடிபட்டுறவங்க இன்றைக்கு வந்து சேலமோ கோயம்புத்தூரோ கொண்டு போக வேண்டிய அந்த சூழல் இருக்கின்றது. இன்றைக்கு தரம் உயர்த்தப்பட்டு ஒரு மருத்துவக் கல்லூரியாக மாறின பிறகும் நமக்கு வந்து இன்னமும் சேலமும் கோயம்புத்தூரும் கொண்டு போகக்கூடாது. இந்த மருத்துவக் கல்லூரி எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பார்க்கும்பொழுது உண்மையாலுமே நல்ல மருத்துவத்துறையை நம்ம இந்த namakkal பெற்றிருக்கிறது. அதில் இன்னைக்கு அடிப்பட்ட எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் தயவு செஞ்சு namakkal அரசு மருத்துவமனை கொண்டாங்க, முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து கிளியர் பண்ணிடுறாங்க. ஏதாவது முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் நம்ம கோயம்புத்தூரோ அல்லது சேலமோ போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. தரமான வைத்தியங்கள் நமக்கு namakkal அரசு தலைமை மருத்துவமனையில் இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு ரயில் நிலையத்தில் கிட்டத்தட்ட ஒரு 8 கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டங்கள் கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேலே ஆகுது. இன்னும் அதில் வந்து ஒரு 50% ஒர்க்கு தான் நடந்திருக்குங்கிறத ஒரு புகார் மனு எனக்கு கிடைச்சதன் பேரில் அந்த ரயில் நிலையத்தை ஆய்வு பண்ணும் பொழுது அங்கே பல வேலைகள் கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடந்துகிட்டு இருந்தது. அதை அதிகாரிகள் எல்லாம் சந்தித்து நீங்கள் அதை விரைவுபடுத்த வேண்டும் என்ற அந்த மனுவை நான் அளித்த பொழுது அவர்கள் கண்டிப்பாக செய்து முடிக்கிறேன் என்று சொல்லியிருக்கார்கள். அதே போல் அந்த வேகனில் வர்ற அந்த சரக்கு வாகனத்தில் வர அந்த தீவனப் பொருள் எல்லாம் இறக்க வேண்டிய அந்த மூலப்பொருட்களை இறக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 24 ஹவர்ஸும் இறக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கொடுத்து லேட் ஆச்சுன்னா அதுக்கு உண்டான சார்ஜு வெயிட்டிங் சார்ஜை போடுறாங்க. அப்படி போட போகும்போது அங்கே வந்து சரியான சாலை வசதிகள் இல்லை, அங்கே சரியான மின்சார வசதிகள் இல்லை. அந்த சூழ்நிலையில் எப்படி அவங்க உடனே ஒரு நாளில் ஒரு 5 நாளில் இறக்க வேண்டியதை வந்து 2.5 நாளில் 3 நாளில் இறக்கணுங்கிற சூழ்நிலை இருந்துச்சு. அதையும் அதிகாரிகளிடம் பேசியிருக்கிறோம். அன்னைக்கு சொன்ன உடனே அடுத்த நாள் அங்கே இருக்கின்ற அந்த மின்சாரத்துக்கு உண்டான தேவையான அந்த லைட்டெல்லாம் போட்டு முடிச்சுட்டாங்க. இன்றைக்கு நாங்கள் வந்து அஸ்வினி வைஷ்ணவ மரியாதைக்குரிய மாண்புமிகு அவர் ரயில்வே அமைச்சரை நான் சந்திக்க போகும்போது அவரிடம் நான் கேட்டேன், கண்டிப்பாக வந்து அதுக்கு உண்டான நடவடிக்கைகளை எடுக்கிறேன் என்று சொன்னார்கள். அதே போல் அந்த வந்தே பாரத் ட்ரெயினை வந்து நாங்கள் ஏற்கனவே 2 மாதத்துக்கு முன்னாடி சந்திச்சு இந்த மாதிரி வந்தே பாரத் வர மாதிரி இருக்குது, எங்களுக்கு நாமக்கல்ல ஸ்டாஃப் இல்லைங்கிற ஒரு தகவல் இருக்குது, அதை கண்டிப்பாக நீங்கள் நிவர்த்தி பண்ணி கொடுக்கணுங்கிறத அவர்கிட்டையும் சொன்னோம். நம்முடைய மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் மரியாதைக்குரிய எல் முருகன் அவர்களிடமும் அந்த விஷயத்தை எடுத்து சொன்னோம். அது அன்றைக்கு வந்தே பாரத் வரும்போது அன்றைக்கி namakkal ஸ்டாஃபை தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதே போல் இன்றைக்கி அந்த துரந்தோ டு ரயில் வந்து சென்னை போகிற போடிநாயக்கனூர்லேருந்து சென்னை போகிற ரயில் இன்றைக்கி நாமக்கல்ல நிற்காமல் போயிட்டு இருக்குதுன்னு ஒரு தகவல் இருந்தது. அதையும் வந்து நம்முடைய அமைச்சரிடம் எடுத்து கூறியிருக்கின்றேன். அதையும் கண்டிப்பாக கூடி சீக்கிரம் அதை அந்த வண்டியை namakkal ரயில்வே நிலையத்தில் நிறுத்தி சென்று செல்ல வேண்டிய அந்த சூழ்நிலையை உருவாக்குறேன் என்று சொல்லியிருக்கார்கள். அதே போல் இதற்காக அதே போல் இன்றைக்கு என்னுடைய நீண்ட நாள் கனவு திட்டமாக இருக்கின்றது இந்த namakkal நகராட்சியினுடைய கழிவுநீர் திட்டம். இந்த கழிவு நீருங்கிறது வந்து இன்றைக்கு நாமக்கல்ல இருக்கின்ற இன்னைக்கு கிட்டத்தட்ட மறுபடியும் இன்னைக்கு மாநகராட்சி ஆகும்போது மறுபடியும் ஒரு 10 பஞ்சாயத்தை எடுத்து இன்றைக்கு அனைத்து கழிவு நீர்களும் ஒன்று சேர்க்கப்பட்டு அது வந்து பார்த்தா வேட்டாம்படி வழியாக இன்றைக்கு தூசூர் பகுதியில் இருக்கின்ற அந்த ஏரிகளுக்கு தான் செல்லுது. அப்படி போகும்போது பார்த்தோம்னா அந்த பகுதி கிட்டத்தட்ட ஒரு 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 2000-3000 ஏக்கருக்கு மேலே இருக்கின்ற நிலங்கள் வந்து இன்னைக்கு நிலத்தடி நீர் வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில போய் அந்த பக்கம் விவசாயமே பால்பட்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்குண்டான அந்த பிளான்ட், அந்த பியூரிஃபிகேஷன் பிளான்ட்டை வந்து கண்டிப்பாக பெரிய லெவலில் கொண்டாந்தால் தான் அதை கண்டிப்பாக அந்த தண்ணீரை வந்து சுத்தப்படுத்தி கொண்டு போக முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாசுபட்டு காட்டு அது நிறைய அந்த மாசுபட்டு கட்டுவதனால அங்கே இருக்கிற நிலங்கள் பூரா வீணாக போகக்கூடிய அந்த அவல நிலை இருக்கிறது. அதையும் நம்முடைய மாவட்ட ஆட்சியரிடம் எடுத்து சொல்லியிருக்கின்றேன். அதையும் மத்திய அரசிடம் இருக்கின்ற ஒரு திட்டத்தின் மூலமாக கண்டிப்பாக அந்த திட்டத்தையும் கொண்டு வந்து இங்கே அங்கே மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மூலமாக அந்த ஒரு மிகப்பெரிய அந்த பிளான்ட்டை போட்டு அங்கே இருக்கின்ற தண்ணீரை சுத்தப்படுத்தி தான் நம்ம வந்து அந்த குளங்களுக்கு அனுப்பிச்சோம்னா அந்த பகுதியில் இருக்கின்ற விவசாயிகளும் நன்றாக இருப்பார்கள். அதாவது அந்த அந்த பகுதி சேந்தமங்கலம் பகுதியில் இருக்கின்ற தண்ணீர் போர் போட்டால் யாரும் குடிக்கவே முடியாது. இன்றைக்கு ஆடு மாடுகளே குடிக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்ற அந்த ஒரு எண்ணத்தோடு இன்றைக்கு நான் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். அதே போல இன்றைக்கு வந்து நமக்கு மிகப்பெரிய விஷயம் வந்து namakkal என்றால் டிரான்ஸ்போர்ட் சிட்டின்னு தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு போக்குவரத்து வந்தால் நமக்கு வந்து அதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்படிப்பட்ட அந்த போக்குவரத்துக்கு வந்து இன்றைக்கு வந்து கமிட்டியுடைய தலைவராக, திசா கமிட்டியுடைய உறுப்பினராக இன்றைக்கு மரியாதைக்குரிய ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் பிரகாஷ் அவர்களை இன்றைக்கு போட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக என்னுடைய ஆருயிர் நண்பர் அவர்களை அழைத்து வந்து namakkal மட்டுமல்ல திருச்செங்கோடு, சங்ககிரி போன்ற பகுதிகள், ஏன்னா நம்ம வந்து இந்த மோட்டாருடைய ஹப்பா விளங்குறது வந்து இந்த 3 பகுதி தான். இந்த பகுதிகளுக்கு வந்து கண்டிப்பாக அவரை கூட்டு வந்து இந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து மோட்டார் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் ஆய்வு எடுத்து கண்டிப்பாக மத்திய அரசிடம் எடுத்து கூறி கண்டிப்பாக இந்த மோட்டாருக்கு ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்துகின்ற வகையிலே கண்டிப்பாக என்னுடைய பணி இருக்கும் என்பதையும் இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, அதே போல இன்றைக்கு பரமத்தியிலிருந்து அப்படி பிலிக்கல் பாலம் வழியாக ஒரு ஆற்று பாலம் வேணுங்கிறது அந்த பகுதியினுடைய நீண்ட நாள் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதையும் கண்டிப்பாக அதை பேசி அதை அந்த உண்டான ஃபண்ட்ஸை எப்படி கலெக்ட் பண்ணணுங்கிறது தெரியல, கண்டிப்பாக நான் பேசுவோம். அதை பற்றி பேசினா தான் அதுக்கு ஏதாவது ஒரு இது எடுக்கணும், முன்னெடுப்பாக இருப்பேன் என்று கூறி, இன்றைக்கு நீண்ட நாள் கனவாக இருக்கின்ற திருமணி முத்தாறு திட்டம் இன்றைக்கு எப்படி அவனாசி அத்திக்கடவு திட்டம் மிக சிறப்பாக இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டு இன்றைக்கு அந்த பகுதி விவசாய மக்கள் பெருமகிழ்ச்சி அடைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, அதே போல இன்றைக்கு உபரி நீர்களை வந்து மேட்டூரில் இருக்கின்ற உபரி நீரை கண்டிப்பாக திருமணி முத்தாரின் மூலமாக எடுத்து வந்து இங்கு இருக்கின்ற ஏரி குளம் குட்டைகளை எல்லாம் நிரப்புவதற்குண்டான அந்த திட்டங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஈஸ்வரன் அவர்களோடு துணை நின்று இந்த பகுதியினுடைய விவசாய பெருமக்களுடைய வளர்ச்சிக்காக கண்டிப்பாக அந்த திட்டங்கள் கொண்டு வருவதற்கு உறுதுணையாக இருப்பேன் என்றும் கூறிக்கொண்டு, அதே போல
ஊர உள்ள கமிட்டி நம்ம கமிட்டி இருக்குல்ல, ஊர உள்ளாட்சி துறை.
இன்றைக்கு வந்து அவருக்கு எப்படி வந்து டிரான்ஸ்போர்ட்ல அந்த போட்டிருக்காங்களோ, எனக்கு வந்து இன்றைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் TR Balu அண்ணன் அவர்கள் எனக்கு அதாவது ஊரக உள்ளாட்சித்துறையை கொடுத்துருக்கார்கள். இன்றைக்கு வந்து நமக்கு வந்து திசா கமிட்டி வந்து கமிட்டி மெம்பராக போட்டிருக்கும் போது வந்து எனக்கு வந்து ஊரக உள்ளாட்சித்துறையை கொடுத்துருக்கிறார்கள். அதே போல் நான் இந்த ஹர்பனும் சேர்த்து கேட்டிருக்கிறேன், அதையும் கொடுத்து வருவார்கள். கண்டிப்பாக இந்த namakkal மாவட்டம் மட்டும் அல்லாமல் இந்த தமிழகம் மட்டும் சேர்த்து அனைத்து கிராமங்களிலும் கண்டிப்பாக அந்த கிராமத்தினுடைய வளர்ச்சிக்காக அந்த கமிட்டி மெம்பர் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் நம்மளால் செயல்படுத்த முடியும். கண்டிப்பாக அதை வந்து கண்டிப்பாக அந்த கமிட்டியை எடுத்துக்கொண்டு கண்டிப்பாக அனைத்து தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து கிராமங்களுக்கும் அந்த கமிட்டியின் மூலியமாக பயன்படுகின்ற வகையிலே என்னுடைய வேலைப்பாடுகள் இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அதே போல இன்றைக்கு சேந்தமங்கலத்தினுடைய அதாவது இது இந்த திருமணி முத்தாறு திட்டம் வந்ததுன்னா 2-3 வயசும் இருக்குது. அதே போல் அங்கிருந்து பனமரத்துப்பட்டு ஏரிக்கு வந்து பனமரத்து ஏரி மூலமாக நேராக நமக்கு வந்து வரகூர் வரலும் போகிறதுக்கு உண்டான திட்டங்களும் ஒன்று இருக்கின்றது. அதையும் செயலாற்றுவதற்குண்டான நடவடிக்கைகளை கண்டிப்பாக நான் எடுப்பேன் என்று இந்த நேரத்திலே அன்போடு நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த பகுதியுடைய மக்கள் என் மீது நம்பிக்கை வைத்து ஒரு நல்ல வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்றைக்கும் நம்பிக்கையுடைய நட்சத்திரமாக நான் எப்பொழுதும் இருப்பேன் என்பதை இந்த நேரத்திலே அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த திருமண திட்டம் எங்கிட்டு போகுது சார்? பணம் இங்கிருந்து பரமத்திலிருந்து எங்க வர போகுது?
உங்களுக்கு வந்து பவித்திரம் புதூர் வரலும் போகும். அதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் உண்டான அந்த இதை போட்டிருக்காங்க. அதுக்கு இன்னும் அது செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு உண்டான நடவடிக்கைகள் பொதுச் செயலாளரும் பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நாங்களும் அதை எடுப்போம்.
சார், ராசிபுரம் பேருந்து நிலைய பிரச்சனை ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனை மக்கள் தொடர்ச்சியா போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க.
இல்லை, என்னை பொறுத்தவரை நான் இல்லை நான் சொல்லிடுறேன்.
அதுக்கு ஏதாவது கவனம் செலுத்தி அதை வழியில் நடவடிக்கை.
இல்லை சொல்கிறேங்க. எனக்கு வந்து எனக்கு கொடுத்திருக்கின்ற பணிகளை நான் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக உங்களை எல்லாம் சந்தித்திருக்கின்றேன். இன்னும் இந்த பகுதியில் இருக்கின்ற குறைபாடுகளை பற்றி நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதை சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் நான் பேசி அதற்குண்டான தீர்வுகளை எடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
சார், இந்த கிராம பகுதியில பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டம் PMGSY வந்து நீங்க ஊரக வளர்ச்சி இருக்கிறதுனால namakkal மாவட்டத்தில் இப்ப இந்த நிதியாண்டுல 55 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல சாலை பணிகள்லாம் நடக்க போறதா சொல்றாங்க. அதுல என்ன நிலவரம் சார்? நீங்க
இல்லை, அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு டெண்டர் கொடுத்துட்டாங்களே, ஒர்க் ஆரம்பிச்சாச்சு.
கண்டுபிடிச்சி வேலை ஒர்க் ஆரம்பிச்சாச்சு.
எல்லா பகுதிகளுக்கும் நாங்கள் அதை பூமி பூஜை மட்டும் இன்னும் போடாமல் இருக்கிறோம். அது பூமி ஒர்க்கு செய்கிறவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. பூமி பூஜைக்கு நேரம் இல்லாத ஒரு சில நேரத்தில் நாங்கள் வந்து பூமி பூஜையும் போட்டுட்டு இருக்கோம். 2-3 ஒர்க்கு போட்டாச்சு.
அது லிஸ்ட்
கிட்டத்தட்ட இந்த பகுதியில் பார்த்தோம்னா நிறைய ஒர்க் வந்திருக்குது. நிறைய கிராம சாலைகள் திட்டங்கள் வந்திருக்குது. அதுக்கு உண்டான வேலைகள் டெண்டர் விடப்பட்டு அதுக்கு உண்டான பணிகள் வேலையை ஆரம்பிச்சாச்சு.
நீங்க எதுலயே கலந்துக்கிட்டு தொடங்கி வைப்பீங்களா சார்?
எதுங்க
பூமி பூஜை தொடங்கி வைக்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
இந்த வாரத்தில் எல்லாமே நடக்கும், எல்லாமே நடக்கும்.
அது இந்த வாரத்தில் எல்லாமே எல்லாத்துக்கும் இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு என்ஆர்ஜிஸில் வந்து மருட்டியில் ஒரு அந்த அந்த பெருமாள் கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு ரோடு கேட்டிருந்தாங்க. அதை உடனே பேசினேன். அதுக்கு இன்னைக்கு சாங்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். அப்புறம் அதே மாதிரி காதப்பள்ளி ஊராட்சியில் ஒரு ஒர்க்குக்கு கொடுத்துருக்குறோம். என்ஆர்ஜிஸில் நம்ம கிராம பகுதியில் நிறைய மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. என்ஆர்ஜிஸில் அதே மாதிரி ஸ்கூல் பகுதிகளுக்கு தேவையான பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக அந்த பகுதிகளுக்கு தேவையான அந்த என்னுடைய ஃபண்டு முழுசாக ஓரளவுக்கு வந்து பள்ளியினுடைய வளர்ச்சிக்காகவும் அங்கே கிராம வளர்ச்சிக்காகவும் கண்டிப்பாக தான் ஒதுக்கிடுவோம் வழிய குடிநீருக்காக கண்டிப்பாக என்னுடைய நிதி இருக்கும்.
குடிநீர்,
மின்சாரத்துக்காக கண்டிப்பாக, தெருவிளக்குகளுக்காக கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி ஒரு மக்கள், அடித்தட்டு மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் தான் என்னுடைய நிதியை நான் கண்டிப்பாக பயன்படுத்துவேன்.
சார், இந்த மருத்துவ உதவியெல்லாம் சார்ந்ததா சொல்றீங்க. எந்த மாதிரியான பிரச்சனைகள் மருத்துவ உதவிகள் அதிகமா பண்ணியிருக்கீங்க? எவ்வளவு பேர்
இல்லை, இப்போ ஒரு பெற்றோரும் தாய் தந்தை ரெண்டு பேருமே இல்லை.
பிரதமர் பிரதமர் இல்லை, அது பிரதமர் பிரதமர் ஆ
பிரதமர் சொல்றீங்களா? பிரதமர்
பாராளுமன்ற நிதி, பிரதமர் நிதி.
இல்லை, என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய சேலரி சம்பளத்திலிருந்து அப்பா அம்மா இல்லாத குழந்தைகள் ஏதாவது படிக்க முடியாத ஒரு சூழல், உயர்கல்வி படிக்கிறாங்க, படிக்க முடியல அப்படின்னா என்னுடைய நிதியிலிருந்து ஒவ்வொரு குழந்தைகளுக்கு 10,000 ரூபாய் நான் கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் பிரதமர் நிதிங்கிறது வந்து இன்னைக்கு கேன்சரு, கிட்னி, அதே போல் இன்னைக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கு, இது போன்ற ஒரு சூழலில் வந்து ஒரு பேஷண்ட் இருக்காங்கன்னா அவங்களுக்கு முன்கூட்டியே அந்த தபாலை வந்து நம்ம வந்து டெல்லி ஆஃபீஸுக்கு அனுப்பிச்சி விட்டு அங்கேருந்து அவங்களுடைய பரிந்துரையின் பேரில் அடுத்தது இங்கே நம்ம சிகிச்சை பெற்றும் போது ஒவ்வொருத்தருக்கும் இன்றைக்கி கிட்டத்தட்ட 2.5 லட்சம் 3 லட்சம்னா சேங்ஷன் ஆயிருக்கு.
ஹார்ட்
இதுவரையில் 5 பேர்த்துக்கு பக்கமாக 13 லட்ச ரூபாய்க்கு மேலே இந்த 85 நாளில் சேங்ஷன் பண்ணி கொடுத்தாச்சு. இன்னும் ஒரு 61 லட்ச ரூபாய்க்கு உண்டான அந்த ஃபார்ம்ஸ் இங்கே இருக்குது. அதை வந்து நம்ம இன்னும் தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வாங்கி கொடுத்துருவோம்.
உட்கார மாட்டாங்க. நீங்கள் கூடவே இருந்தீங்கன்னா.
இதுவரை பொறுமையாக இருந்து என்னை ஊக்குவித்த அனைத்து தொலைக்காட்சி பத்திரிகை நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறி சொல்லுங்க.
நாங்களாம் உங்களுக்காக வாக்கு போட்டிருக்கோம், எங்களுக்கு என்ன பண்ணுவீங்க?
தொலைக்காட்சி நண்பர்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
உங்களோட கோரிக்கை 2-3 இருக்கு.
சொல்லுங்க. கோரிக்கை சொன்னதானே பொதுமக்கள் கோரிக்கை சொல்றாங்க, நீங்க தான் எடுத்து சொல்றீங்க.
இல்லை, இது எழுதி கொண்டாந்து
எழுதி கொடுங்க, கண்டிப்பாக கொடுங்க. பத்திரிகை சம்பந்தப்பட்ட பத்திரிகை தொழிலுக்கு உங்களுக்கு ஏதாவது அரசு மூலியமா கிடைக்க வேண்டிய விஷயங்கள் ஏதாவது இருந்தால் கொடுங்க, கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுற தயாராக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.